America Fed Reserve அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ணியிருக்காங்க. ஃபெட் ரிசர்வோட ஃபெட் ஓப்பன் மார்க்கெட் கமிட்டி இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை அஃபிஷியலாக வெளியிட்டிருக்காங்க. ஃபெட் ரிசர்வ் கூடிய சீக்கிரத்தில் ரேட் கட் அனௌன்ஸ் பண்ண போறாங்க அப்படின்னு நம்ம ரொம்ப நாளாக எதிர்பார்த்தது தான். ஆனால் ஃபெட் ரிசர்வோட சேர்மேன் ஜெரோம் பவல் அமெரிக்காவோட பொருளாதாரம் பற்றியும் அங்கே இன்ஃப்ளேஷன் எப்படி இருக்கு, ஜாப் மார்க்கெட் எப்படி இருக்கு அப்படிங்கிற பல தகவல்களை பகிர்ந்திருக்காரு. அப்படி இந்த ஃபெட் மீட்டிங்கோட முடிவா என்னென்ன இன்புட்ஸ் எல்லாம் கிடைச்சது அப்படிங்கறத தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ண போறோம். அமெரிக்காவோட ஃபெட் ரிசர்வ் அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ண போறாங்க அப்படின்னு பல பொருளாதார நிபுணர்களும் தொடர்ந்து சொல்லிட்டு தான் இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த ரேட் கட் அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்திருக்கு. 25 பேஸ் பாயிண்ட்ஸ் கம்மி பண்ணி 3.75 to 4% அப்படிங்கிற ரேஞ்சில் இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை மெயின்டைன் பண்றாங்க. இந்த மீட்டிங்கோட முடிவா ஃபெட் ரிசர்வோட சேர்மன் ஜெரோம் பவல் என்னென்ன இம்பார்ட்டன்டான பாயிண்ட்ஸ் எல்லாம் தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு பார்க்கும்போது, முதல் விஷயம், இந்த ரேட் கட் எப்படி நடந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபெட் ரிசர்வ்ல நிறைய குரூப் ஆஃப் மெம்பர்ஸ் இருப்பாங்க. எல்லாருமே ஓட் பண்ற மாதிரி இருக்கும். மெஜாரிட்டி ஆஃப் the vote எந்த டெசிஷனுக்கு கிடைக்குதோ அதை தான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது 12 பேர் கொண்ட இந்த ஃபெட் ரிசர்வோட அந்த குழுவில் 10 பேர் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ணணும் அப்படின்னு ஆதரவா வாக்களிச்சிருந்தாங்க. இன்னும் 2 பேர்ல ஒருத்தர் 50 பேஸ் பாயிண்ட்ஸ் வரைக்குமே கம்மி பண்ணலாம் அப்படின்னும், இன்னொரு நபர் வந்து நம்ம கம்மி பண்ண வேணாம் அப்படியே மெயின்டைன் பண்ணலாம் அப்படின்னு வாக்களிச்சிருந்தாங்க. ஸோ 10 பேர் இதுக்கு ஆதரவா வாக்களிச்சிருந்தால இதை நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்றோம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு. ரேட் கட் அனௌன்ஸ்மெண்ட்டுக்கு அப்புறமா இந்த அறிவிப்புல வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் அமெரிக்காவோட இன்ஃபிளேஷனை பத்தினது. இன்ஃபிளேஷன் அதிகமாயிருக்கு அப்படிங்கிறத ஜெரோம் பவல் கண்டிப்பா அக்னாலேஜ் பண்ணியிருக்காரு. அதுல என்ன குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னா, அமெரிக்காவோட கன்சியூமர் பிரைஸ் இண்டெக்ஸ் 3% வரைக்கும் அதிகரிச்சிருக்கு, அதனாலதான் நாட்டுல இன்ஃபிளேஷன் நிலவுது அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த இன்ஃபிளேஷன் வந்து அதிகமா இருக்கிறதுக்கு, பொருட்களினுடைய விலை உயர்ந்ததுக்கு முக்கியமான காரணமா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தொடர்ந்து அறிவிச்சிட்டு இருக்கிற இந்த டாரிஃப் பிரச்சனை தான் அப்படிங்கிறதையும் உறுதிப்படுத்தியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து அமெரிக்க அதிபர் விதிச்சிட்டு இருக்கிற இந்த கடுமையான டாரிஃப்னால நமக்கு இன்ஃபிளேஷன் ஜாஸ்தியா இருக்கு அப்படிங்கிறதும் எல்லாராலையும் கவனிக்கப்படுற ஒரு முக்கியமான தகவலா இந்த அனௌன்ஸ்மெண்ட்ல வந்திருக்கு. அடுத்தது அமெரிக்காவோட ஜாப் மார்க்கெட். ஜாப் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் அதுலயும் சில சிக்கல்கள் இருக்கிறத உறுதிப்படுத்தியிருக்காங்க. வேலை வாய்ப்பு நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே வருது, அமெரிக்கால அன்எம்ப்ளாய்மெண்ட் ரேஷியோ அதிகரிச்சுட்டே வருது அப்படிங்கிறதையும் அட்ரஸ் பண்றாங்க. இதுக்கு முக்கியமான காரணமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, வெளிநாட்டவர்கள் வந்து அமெரிக்கால குடியேறதை இப்போ கடுமையான அளவுல ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் அதிபரா பதவியேற்றதுக்கு அப்புறத்துல இருந்தே அமெரிக்கால இருக்கக்கூடிய எல்லா வேலை வாய்ப்பும் அமெரிக்கர்களுக்கு தான் கிடைக்கணும். வெளிநாட்டவர்களை அமெரிக்கால குடியமர்த்துறதுக்கோ இல்ல அவங்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்குறதுக்கோ கடுமையான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸை தொடர்ந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டு வராரு. ஸோ இதன் எதிரொலியா வெளிநாடுகள்ல இருந்து அமெரிக்கால சட்டவிரோதமா குடியேறவங்களோட எண்ணிக்கையும் ஓரளவுக்கு குறைஞ்சிருக்கு. ஆனா லீகலா குடியேறவங்களோட எண்ணிக்கையும் கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதனாலையும் அங்க இருக்கிற ஜாப் மார்க்கெட்ல ஒரு மந்த நிலை ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. So inflation and job market ரெண்டுமே சின்ன பிரச்சனையில தான் இருக்கு அப்படிங்கறத இந்த அனௌன்ஸ்மெண்ட் மூலமா புரிஞ்சுக்க முடியுது. அடுத்தது அவங்களோட ஃபியூச்சர் பிளான்ஸ் என்ன, அடுத்தடுத்த கட்டங்கள்ல என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்க போறாங்க, என்ன ப்ரிடிக்ட் பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, உடனடியாக அடுத்த டிசம்பர்ல இன்னொரு ரேட் கட் இருக்குமா அப்படின்னு கேட்டா இன்னொரு ரேட் கட் நிச்சயமா இல்லை அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா ஒரு ஸ்பேஸ் கொடுத்து பார்க்கணும். இப்போ இந்த ஸ்டாண்ட்ஸை நம்ம நியூட்ரலா வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் இப்போ நம்ம எடுத்த நடவடிக்கைகள் எப்படி இம்பாக்ட் ஆகுது அப்படிங்கிறத கொஞ்சம் வாட்ச் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஜெரோம் பவல் தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி அமெரிக்காவோட எக்கனாமிக் க்ரோத் வந்து ஃபோர்காஸ்ட் பண்ணும்போது அதுல கொஞ்சம் அன்சர்டனிட்டி இருக்கு அப்படிங்கிறதையும் அக்னாலேஜ் பண்ணியிருக்காங்க. இன்னும் ஜாப் மார்க்கெட்டை நம்ம சரி பண்ணணும், இன்ஃப்ளேஷனை 2% கண்ட்ரோலுக்கு கொண்டு வரணும். இதெல்லாம் நடந்தா மட்டும்தான் திருப்பி இந்த எக்கனாமி வந்து ஒரு பாசிட்டிவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் குறிப்பிட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம எல்லாருக்குமே தெரியும் அமெரிக்காவோட கவர்மெண்ட் இப்போ ஷட் டவுன்ல இருக்காங்க. ஸோ இதனால போதுமான டேட்டாவை வந்து அவங்களால எடுத்துக்க முடியல அப்படிங்கிறதுனாலையும் இன்னொரு ரேட் கட் உடனடியாக நடக்கிறதுக்கு சாத்தியம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வரைக்கும் நமக்கு இந்த டிசம்பர்ல ஒரு ரேட் கட் இருக்காது அப்படிங்கிற மாதிரியான தகவலை தான் புரிஞ்சுக்க முடியுது. இதுதான் அக்டோபர் 29ஆம் தேதி நடந்த அந்த ஃபெட் மீட்டிங்கோட முடிவுல குறிப்பிட்டிருந்த விஷயங்கள். சரி, இந்த மீட்டிங்ல என்னெல்லாம் டிஸ்கஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத பார்த்தோம். இதோட இம்பாக்ட் இந்திய பங்கு சந்தையில இருந்ததா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இருந்தது. இந்தியன் மார்க்கெட் காலையில, அதாவது அக்டோபர் 30ஆம் தேதி ஓபன் ஆகும் போதே ப்ரீவியஸ் க்ளோஸை விட கொஞ்சம் நெகட்டிவா தான் ஓபன் ஆனதை நம்ம பார்த்தோம். அதுலயும் பிஎஸ்சியோட சென்செக்ஸ் 500 புள்ளிகள் குறைஞ்சு 84,500 புள்ளிகளோட ட்ரேடிங் ஆரம்பிச்சது. என்எஸ்சி நிஃப்டி 50 எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 140 புள்ளிகள் குறைவா 25,900 அப்படிங்கிற புள்ளிகளோட இன்னைக்கு ட்ரேடிங்க ஆரம்பிச்சாங்க. ஸோ இப்போ வரைக்கும் இந்த அனௌன்ஸ்மெண்ட் படி ரேட் கட் இருக்கும் அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் இதனால அடுத்தடுத்த கட்டங்களில் என்ன மாதிரி அமெரிக்காவோட எக்கானமி வளரப்போகுது, அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ற மாதிரி இன்ஃப்ளேஷன் 2%க்குள்ள கண்ட்ரோல் ஆகுமா, ஜாப் மார்க்கெட்ல என்னென்ன மாற்றங்கள்லாம் வரப்போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.